பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனியின் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பேயா பிடித்தனி பேயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்கா அருணாச்சலா, பொடியால் மைக்கியன் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து ரமண மகரிஷியுடைய டிவோட்டி sub registrar narayana ஐயரை பற்றி பார்க்கலாம். அதாவது அவர் வந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் செட்பட் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து சப் ரிஜிஸ்ட்ரராக இருக்கார். அவருக்கு வந்து ராமகிருஷ்ண ஐயர் அப்படிங்கிறவரோட ஃப்ரெண்ட்ஷிப் வருது. இந்த ராமகிருஷ்ண ஐயர் யார் அப்படின்னாக்க, பகவானோட சின்ன வயசுல திருச்சுழியில அவரோட ஸ்கூல்மேட்டாக இருந்த லக்ஷ்மி அம்மாவோட பையன் தான் ராமகிருஷ்ண ஐயர். ராமகிருஷ்ண ஐயர் வந்து பகவான் மேல ரொம்ப டிவோட்டட் பர்சன். நாராயண ஐயர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாஸ்திகவாதி அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு வந்து இந்த சுவாமிஜி, சுவாமிகள், ஆசிரமம், சன்னியாசிகள், யோகிகள் இவா மேலெல்லாம் ஒரு வெறுப்பு. அதாவது வந்து உலகத்தை எல்லாத்தையும் துறக்கிறேன்னு சொல்லிட்டு இவா ஏதோ ஸ்கிரிப்சர்ஸ்லேருந்து ரெண்டு மூணு ஸ்லோகாஸை கோட் பண்ணிட்டு எல்லார்ட்டேருந்தும் ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் நமஸ்காரத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கா, எந்த வேலையும் செய்யாம அப்படிங்கிறது நாராயண ஐயரோட பார்வை. அதனால வந்து அவர் வந்து பெருசா ரமண மகரிஷிகிட்ட வந்து ராமகிருஷ்ண ஐயர் டிவோட்டடுங்கிறது தெரியும் தன்னோட ஃப்ரெண்டு. ஆனால் பெருசாக அதை பற்றி வந்து ரொம்ப அழட்டிக்கலை. அப்போ ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்க, தீபம் ஃபெஸ்டிவல் பொழுது ராமகிருஷ்ண ஐயர் வந்து திருவண்ணாமலைக்கு போறார். அப்போ வந்து நீ தீபம் ஃபெஸ்டிவலுக்கு வாயேன்னு கூப்பிடுறார். இவருக்கு வந்து யோகிகள் மேலேயும் வெறுப்பு. அது தவிர அந்த தீபம் ஃபெஸ்டிவல் ரொம்ப கும்பல் வரும், சானிட்டரி கண்டிஷன்ஸ்லாம் திருவண்ணாமலையில் போறாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அதில் ஒரு ஃபேக்டும் இருந்தது. அப்போ காலரா இந்த மாதிரி டிசீஸ்லாம் நிறையா ஸ்ப்ரெட் ஆச்சு. அதனால அவர் வந்து வரமாட்டேன்னு முதல்ல சொல்றார். இவர் வந்து ராமகிருஷ்ண ஐயர் சொல்றார், நீ ஆசிரமத்துக்கும் வர வேண்டாம், கோவிலுக்கும் வர வேண்டாம், சும்மா என்னோட வா, நீ டவுன்ல சுற்றி பாரு, அருணாச்சலா மலை இருக்கு, நீ பாட்டுக்கு சுற்றி பார்த்துன்று, அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்ல ராம ராமகிருஷ்ண ஐயரோட வந்து நாராயண ஐயர் வரார். அவர் வந்து ஆசிரமத்துக்குலாம் வரமாட்டேன், நான் டவுனில் வந்து உங்கள் ஃபேமிலியோட ஸ்டே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அரேஞ்ச்மெண்ட். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்கா, நிறைய பேர் தீபம் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டதுனால ராமகிருஷ்ண ஐயருடைய ஃபேமிலி டவுனில் இருக்கு, அங்கே வந்து இடமே போகாமல் நகர கூட முடியாமல் நிறைய பேர் இருக்கா. அதனால வந்து நாராயண ஐயருக்கு ஒரு ஐடியா தோன்றது, ரமணாசிரமம் சொல்கிற ஆசிரமம்னாலே நிறைய மரம் செடி கொடியெல்லாம் இருக்கும், நல்ல நிழல் வரும், காற்று வரும், அதனால அங்கே டார்மிட்ரி, ஜென்ஸ் டார்மிட்ரி இருக்குன்னு சொல்கிற, அதனால என்ன அங்கே அழைச்சின்னு போயிடு, நான் அங்கே சும்மா அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன், நீ வந்து தியானமோ உன்னோட ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸை பார்த்துட்டு உன்னோட சுவாமிஜியோட பேசின்ற அப்படின்னு வந்து நாராயண ஐயர் வந்து சொல்கிற ராமகிருஷ்ண ஐயர்கிட்ட. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் போகலாம் அப்படின்னாக்கா இந்த காலம் மாதிரி ஆட்டோ கிடையாது திருவண்ணாமலை கோவில்லேருந்து நம்ம ரமணாசிரமத்துக்கு வரத்துக்கு. அப்போ வந்து ஒரு கார்ட் வச்சுட்டு ஹார்ஸோ புல்லக் கார்ட்டோ ஏதோ வச்சுட்டு அவள் வந்து வரா, குதிரை வண்டியோ புல்லக் கார்ட்டோ ஏதோ ஒன்று வரா. ஸோ அவள் வரும்போதே வண்டியில் வந்து நாராயண ஐயர் கிளியராக சொல்லிடுறார், இந்த பாரு, நீ வந்து நமஸ்காரம் பண்ணிப்பியோ தியானம் பண்ணுவியோ உன்னோட சுவாமிஜிக்கு வந்து நீ சர்வீஸ் பண்ணுவியோ தெரியாது, நான் வந்து உங்க சுவாமிஜியை நான் பார்க்கவே வரமாட்டேன், அப்படியே தெரியாம எதேச்சியா நாங்கள் பார்த்துட்டாலும் என்னால் நமஸ்காரம்லாம் மற்றவாளுக்கு முன்னாடிலாம் வந்து அவர்கிட்ட நமஸ்காரம்லாம் பண்றதுக்கெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு நாராயண ஐயர் சொல்றார். இவர் வந்து இதெல்லாம் எனக்கு சொல்லவே வேண்டாமே நீ அப்படின்னு ராமகிருஷ்ண ஐயர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து இறங்கி வரா. அப்போ இவர் பார்த்த பீரியட் பகவான் வந்து probably nineteen twenty five twenty seven அந்த டைம் பீரியட். ஸ்கந்தாசிரமத்திலேருந்து ரமண மகரிஷி மதர் சமாதிக்கு வந்தா கூட அங்கே வந்து ரெண்டு மூணு கீத்து கொட்டகை அவ்வளோதான் ஆசிரமம். ஸோ வந்து மெயின் ரோட்லேருந்து வந்து கொஞ்சம் முள் செடியெலாம் இருக்குது, அதை தாண்டி அந்த ஆசிரமத்துக்கு ஒரு பாத்து இருக்குது, அதில் வரா. வரும்பொழுதே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் ரமணர் வந்து கமண்டலத்தை எடுத்துட்டு அப்போதான் ஒரு வாக் போயிட்டு வரார். இது வந்து நாராயண ஐயர் எதிர்பாராதது. அப்போ வந்து ரமண மகரிஷியை வந்து ராமகிருஷ்ண ஐயர் பார்க்கும்பொழுது நாராயண ஐயரையும் உத்து பார்க்கிறார். உடனே அவரும் அப்படி இப்படி மேலே திரும்பி பார்க்கிறார் பகவானை. பகவானோட பார்வை நேராக நாராயண ஐயர்கிட்ட படுறது. அப்போ வந்து நெடுஞ்சான் கிடைய வந்து தன்னை அறியாமையே கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றார் நாராயண ஐயர். அப்போ பகவான் எங்கேருந்து வரார் அப்படின்னு கேட்கும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார் ராமகிருஷ்ண ஐயர். இவர் வந்து சப் ரெஜிஸ்டராக இருக்கார் சிட்பேட்டில், வந்து என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி. அப்படியா சரி இங்கே ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு ரமணர் சொல்றார். அப்போ வந்து இவருக்கு வந்து நம்ம என்னடா அது அவசரப்பட்டு இவர் காலில் விழுந்துட்டோமே அப்படின்னு ஒரு ஆச்சரியம், நமக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ரமண மகர்ஷி அவர் க்ளோஸாக ஸ்டடி பண்ணும்பொழுது இவர் என்னமோ ஒரு புத்தர் மாதிரி ஏதோ ஒரு நிலையில இருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. சே என்னதான் இருந்தாலும் நம்ம அவசரப்பட்டு ராமகிருஷ்ண ஐயர்ட்டி சொல்லியிருக்க வேண்டாம், நமஸ்காரம்லாம் பண்ண மாட்டேன்னு அவசரப்பட்டு நம்ம நமஸ்காரமும் பண்ணியிருக்க வேண்டாம் ரமண மகர்ஷிக்கு, இப்படி நம்ம பண்ணிட்டோம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு அந்த எண்ணம் ஓடிண்டே இருக்கு. ரமண மகரிஷியை டீப்பா வந்து ஸ்டடி பண்றார். அப்போ வந்து ஏதாவது புக்ஸ் இவர் உங்க சுவாமிஜி சொல்லியிருக்காரா, இவருக்கு என்னன்னா அந்த மொமெண்ட்ல டக்குன்னு நமஸ்காரம் பண்ணது அவர் மைண்டையே அறியாம ஏதோ ஒன்று பண்ண வச்சது வந்து அவர் அவரால் வந்து அதை டைஜஸ்ட் பண்ண முடியல நாராயண ஐயருக்கு. அப்போ வந்து ராமகிருஷ்ண ஐயர் வந்து புக் ஸ்டால்லேருந்து உள்ளது நாற்பது வாங்கி கொடுக்குறார். அதுல முதல்ல வரவசே உள்ள நல உள்ள பொருள் உள்ள அப்படின்னு எழுதின உடனே ஒரு கோவம் நாராயண ஐயருக்கு, சொல்ல வேண்டியதை ஈஸியாக சொல்லலாமே, இது எதுக்கு இப்படி பொயட்ரி மாதிரிலாம் பண்ணி ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரமண மகரிஷி அதை பற்றி நினைச்சுக்கிறார். அப்போ வந்து எதிர்பாராத விதமாக அன்னைக்கு வந்து அப்போல்லாம் ரேரஸ்ட் ப்ரிவிலேஜ் அப்படி இருந்தது. ரமண மகரிஷி வந்து உள்ளது நாற்பது பாராயணம் அன்னைக்கு சாயந்தரம் பண்ண போறார் டிசைபிள்ஸோட அப்படின்னு. இவருக்கு உடனே நாராயண ஐயருக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு. அப்போ வந்து அந்த பாராயணத்துக்கு வந்து உட்கார்றார். பாராயணத்துக்கு உட்காரும் பொழுது வந்து மற்ற டிவோட்டிஸ் இல்லாமல் உட்கார்றார். ரமண மகரிஷி ஒரு ஹை பெடஸ்டல்ல உட்கார்றார். அங்கே வந்து ஏதோ பாராயணம் பண்ண போறார், லெக்சர் சொல்ல போறார், உள்ளது நாற்பது சொல்ல போறாருனாக்க அதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல வந்து ஒரு இனம் புரியாத சைலன்ஸ் வந்து உழருது. அந்த சைலன்ஸ் தான் வந்து ஒரு கோர் எசன்ஸோ அப்படின்னு இவர் ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த இடத்துல முழுக்க ஒரு சைலன்ஸ் அப்படியே இருக்கு, சூழ்ந்திருக்கு. அப்போ வந்து அவர் ரமண மகரிஷி பேச பேச அந்த வார்த்தையில இருக்கிற துவனி, இவர் வந்து உள்ள நல உள்ள பொருள்னு ரமண மகரிஷி உள்ளது நாற்பதை ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் இவர்கிட்ட ஒலிக்கும் பொழுதோ கடவுளை வந்து இவர் உணர்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் வருது. அதை ஆட் பண்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் அங்கே நடக்கிறது. என்னன்னாக்கா அதுல வந்து பகவான் சொல்றார், கடவுளுங்கிறது ஆப்ஜெக்ட் கிடையாது, பார்க்க முடியாது. டு பி காட், அதாவது தானாக இருத்தல் தான் கடவுளாக அறிதல் அப்படின்னு ரமண மகரிஷி சொல்லும் பொழுதோ, இந்த தண்டபாணி சுவாமி நான் ஏற்கனவே அவரை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த பழனிக்கு போனாரு, இந்த முருகனாரோட ஃபாதர் இன்லா மாமனார் தண்டபாணி சுவாமிக்கு வந்து எழுந்துட்டு ரமண மகரிஷி இதை பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் சொல்றாரா அப்படின்னு ஏதோ ஒரு கேள்வியை வந்து கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே ரமண மகரிஷி வந்து ரொம்ப ஒரு அத்தாரிட்டேட்டிவா, இல்லைன்னா நான் இவ்வளோலாம் பேசிட்டு இருப்பேனா அப்படின்னு ஒரு முறைச்சுன்னு அப்படி சொன்ன உடனே அந்த வாய்ஸ் வந்து இவருக்குள்ள உடம்புல போய் அப்படியே நாராயண ஐயருக்கு வந்து அப்படியே வேவ் ஆஃப்டர் வேவ், அதாவது குவிவரிங், அப்படியே அந்த பாடியே வந்து ஒரு அப்படியே ஒரு வைப்ரேஷன்ல போறது, அப்படியே பிரம்ம பிரம்மத்தோட அலைகள் மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படின்னு பிற்காலத்துல சொல்றார் நாராயண ஐயர். அதுக்கப்புறம் பகவானோட ரொம்ப க்ளோஸா பழகிறார். ஒரு நாள் வந்து பகவான் ஜெயந்தியில ஜெயந்தி டே பொழுதோ இவர் அட்டன் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து ஆஃபீஸ்க்கு போனோம். அப்போ ரமண மகரிஷி வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்க, பிளேன் போட்டோம். ஸோ ரமண மகரிஷி வந்து எல்லாரும் தூங்கிடுறா. இவர் இவர் வந்து கிளம்புறாரு ஆஃபீஸ்க்கு. நாராயண ஐயர் அப்படியே கிளம்புற வெடி கிளம்புற கிளம்பி போய் ஆஃபீஸ்க்கு போனோம்னு. அப்போ வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டியா நீ, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு போய் வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் அல்மோன்ஸ் இருக்குது, அந்த அல்மோன்ஸ் எடுத்துன்னு வந்து அதை வந்து குமிட்டியில் வந்து பகவான் வறுத்து கொஞ்சம் நெய் போட்டு வறுத்து அதை பேக்கெட்டில் கொடுத்து குழந்தைகளுக்கு கொடு, நீ ஆஃபீஸ்க்கு போய் சாப்பிடு, பிரயாணத்தும் போது என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறார். அந்த மாதிரி அவருக்கு ஒன்றே ஒரு நெகிழ்ச்சியாக போய்டுறது. தாயினும் சாலப்பரிந்துன்னு ரமண மகரிஷியோட எழுது. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுதுனாக்கா, ராமகிருஷ்ண ஐயரோட சேர்ந்து இவர் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு இருந்தார் செட்பட்டில் இருக்கும்பொழுது. அதுக்கப்புறம் ஆரணி அப்படிங்கிற ஒரு டவுன் இப்போ இருக்கு இல்லையா, ஆரணி டவுனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டார் அவர் சப் ரிஜிஸ்டாரா. அப்போ அங்கேருந்து வந்து இவர் என்ன பண்றார், நாராயண ஐயரோட கம்பெனி இல்லை இருந்தாலும் ஆசிரமத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரோட ஃபிஃப்டீன் டேஸ் ஏர்ன்டு லீவ்ல ஒரு நாளை சேர்த்து போட்டுட்டு சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி கிளப் பண்ணிட்டு வந்து ரமண மகரிஷியை வந்து அடிக்கடி தரிசனம் பண்றார். அப்போ வந்து இந்த நாராயண ஐயருக்கு வந்து மகன் மகரிஷியோட ரொம்ப க்ளோஸா அவர் பழகினது வந்து பகவானுடைய சுந்தர மந்திரம், ரமண மந்திரம், இது ரெண்டையும் வந்து திரும்பவும் ரமணாசிரமம் வாங்கி அதை வந்து புனர்ப்பிச்சதுல இவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு நாராயண ஐயருக்கு. அதை தவிர வந்து பகவான் ஒரு வில் எழுதினாரே உயில், இவர் ஏற்கனவே சப் ரிஜிஸ்டாரா இருக்கிறதுனால அந்த அனுபவத்தினால பகவானோட வில்க்கு வந்து கண்டென்ட்ஸை வந்து நாராயண ஐயர் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாரு. அந்த வில்ல தான் பிற்காலத்துல வந்து பெருமாள் சுவாமி வந்து கோர்ட்ல போய் இது பண்ணி தோத்து போறான். பகவான் ரமண மகரிஷியோட வில் இன்னைக்கும் ஜெயிச்சு இன்னைக்கும் அந்த ரமணாசிரமம் அது அது அந்த வில் படி தான் நடந்துட்டு இருக்கு. அந்த வில்ல டிராஃப்ட் பண்ண பெருமை வந்து நாராயண ஐயருக்கு உண்டு. அதே மாதிரியே ரமண நகர் காலனியில முத முதல்ல குடியேறினவாள் நாராயண ஐயரும் ஒருத்தர். ஸோ வந்து பகவான் போனதுக்கு அப்புறமும் நிறைய பேருக்கு வந்து பகவானோட பெருமைகளை வந்து இவர் எடுத்து சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு ஏத்திஸ்டா நாஸ்திகவாதியா நமஸ்காரமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்லேருந்து வந்து ரமண மகரிஷியுடைய அத்தியந்த சீடரான பெருமை நாராயண ஐயருக்கு உண்டு. பகவானோட ரொம்ப க்ளோஸாக பழகியிருக்கார். அவர் தான் ஒரு தடவை கொஸ்டின் கேட்டார் பகவான்கிட்ட, சன்னியாசம் வாங்கிக்கணுமா இல்லை உலகத்துல இருந்துட்டே இந்த சம்சாரத்துல இருந்துட்டே ஞானம் அடையலாமா அப்படின்னு. ரமண மகரிஷி சொல்றார், சம்சாரத்துல இருந்துட்டே ஆத்ம சாட்சாத்காரம் கண்டிப்பா அடையலாம். சன்னியாசி அப்படின்னு சொல்றதும் சரி, சம்சாரின்னு சொல்றதும் சரி, இந்த உடம்புக்கு தான் நீ ஆத்மஸ்வரூபம், ஆத்மாக்கு சன்னியாசியும் கிடையாது சம்சாரியும் கிடையாது ஆத்மா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனை பியூட்டிஃபுல்லாக ரம ரமண மகரிஷி கொடுக்குறார். ஸோ நாராயண ஐயர் வந்து சில டைம் வந்து என்ன பண்ணுவார், இங்கிலீஷ்க்கு வந்து இவர் தமிழில் சொல்கிற லெட்டர்ஸ்லாம் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னாக்கா, பகவான் ஏதோ ஒரு டிக்டேட் டிக்டேட் பண்ணல, பகவான் ஒரு ஆன்சர் சொல்கிறார் ஒரு லெட்டருக்கு, கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்க நான் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேங்கிறார் தான் நாராயண ஐயர். பகவான் உடனே கோவம் வந்தது, போதும் போதும் உன்னால் முடிஞ்ச மட்டும் பண்ணு, இல்லைன்னா அப்புறம் என்னை வந்து டிக்டேட் பண்ண வச்சிருவேன், டிக்டேட் பண்ணி ஆ சொல்லுங்க சொல்லுங்கன்னு ப்ரெஸ் மாதிரி டிக்டேட் பண்ணி அதை ஒரு புஸ்தகமாக போடுவேன் அப்படின்ற ரமண மகரிஷி வந்து அவர்கிட்ட சொல்கிறார். இந்த மாதிரி பகவான்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகின பெருமைக்குரியவர் நாராயண ஐயர். இது வந்து ஃப்ராக்ரண்ட் பெட்டல்ஸ் புக்லேயும் இருக்குது, டேவிட் காட்மேனோடைய வெப்சைட்லேயும் வந்து sub registrar narayana iyer அப்படின்னு தேடலன்னா அவரை பற்றிய நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து வரும். இப்போ வந்து பகவானோட, சாரி ரொம்ப இருக்கிறது, கொஞ்சம் ஃபேன் போட்டுக்கிறேன், ஏதாவது ஒரு ஸ்லோகம் பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். இதை கேட்டுட்டு போங்க, இவ்வளோ நாளைக்கு கேட்டவாளாக இருந்தேன்னா இதை கேட்டுட்டு போங்க. அவர் சொன்ன உள்ளது நாற்பதுவே நம்ம படிக்கலாமா? நமக்கு ஏதாவது அந்த வாய்ஸ், பகவானோட வாய்ஸ் தானே எல்லாமே, அது குவிவர் ஆறுதான்னு பார்க்கலாம். சாரி, இன்னும் கொஞ்சம் ஃபேன் கம்மி பண்ணிக்கணும். ஒன் டூ த்ரீ முடியல என்னால். உள்ளதர உள்ள உணர் உள்ளதோ உள்ள பொருள் உள்ளலர உள்ளத்தே உள்ளதா உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளலவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ளல் உணர்வாயே. உள்ளே மரண பயம் மிக்குலவம் மக்களரணாக மரணபவம் இல்லா மகேஷன் சரணமே. சார்வர்தான் சார்வொடுதான் சாவுற்றார் சாவெண்ணன் சார்வரோ சாவார் பார்வை சேர் சார்வரோ சாவாதவர் பார்வை சேர். நாமுலகங்காண்டலா நானாவாம் சக்தியுல ஓர் முதலை ஒப்பல் ஒருதலையே. நாமுருவும் சித்திரமும் பார்ப்பானும் சேர்படமும் ஆருளியும் அத்தனையும் தானாம் அவ்வுலகு அத்தனையும் தானாம் அவ்வுலகு.
பார்த்தனன் புதுமை உயிர்வழி காந்தம் பருவதம் ஒரு தரம் இதனை அருணாச்சலத்தை சொல்றார் மகரிஷி. ஓர்த்திடும் உயிரின் சேட்டையை ஒடுக்கி ஒருதனம் அபிமுகமாக வீர்த்ததை தன்போல் அச்சலமா செய்து இன்னுயிர் பலிகொளும் மீதன் என்னுயிர் துய்மின் உயிர்கால் லுமதி லொளிர்வீ உயிர்கொலி அருணமாகிரியே. இந்த உயிர் அருணமாகிரி வந்து உயிர்கொலி அப்படிங்கிற ரமணர் சொல்லிகிட்டே இருக்கலாம். ரமணஸ்துதி பஞ்சகத்திலேருந்து சில நாள் இப்படி தோணும், நிறுத்தணும் தோணாது. அதனால ரமணஸ்துதி பஞ்சகத்திலேருந்து ரெண்டு பார்க்கலாம். தங்கும் சிவலோகம் தன்னை விட்டு தயவாக திருச்சுழி தன்னில் வந்து அங்கும் இருக்க மன்னன் சகியாமலே அருணகிரி தன்னை நாடி வந்தான். விரும்பி வந்திடும் அன்பர்களை விரூபாட்ச குகையினி தானிருந்து கரும்பு போல் ருசி காட்டி கழித்திட காட்சி தந்தா அருட்பார்வையுடன். ரமண குரு பதம் பாடுங்கடி அதை தேடி நின்றே ரமித்தாடுங்கடி பெண்கால் கூடி நின்றே ரமித்தாடுங்கடி. சோனகிரி தன்னில் ஜோதி வடிவதாய் தோன்றிடுமீசன் அருளாலே ஆணவ காமிய மாயை அறுத்தேரே தான்ம சுகத்தினில் கழித்திடுவான் ஆன்ம சுகத்தினில் கழித்திடுவான் ஆன்ம சுகத்தினில் கழித்திடுவான். சேரா எனின்மை நீராயுருகி கண்ணீரால் கழுவேன் அருணாச்சலா கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வார் அருணாச்சலா நேசமில் எனக்கு ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாத அருணாச்சலா சையனத்தில் சேவனை சொர்ணா உய்வகை எதிரி அருணாச்சலா என்போலும் தீனரை இன்பர காத்தனை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.